வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை இருநூற்றி எழுபதாக அதிகரித்துள்ள போர்க்கால அடிப்படையில் ஈடுபட்டு வருகின்றனர். தேசிய பேரிடர் மீட்புப் படை, ராணுவம், மாநில காவல்துறை, வனத்துறை மற்றும் தன்னார்வ தொண்டர்கள் என அறுநூறுக்கு மேற்பட்டோர் வயநாட்டில் மீட்புப் பணிகளில் துரிதமாக செயல்பட்டு வருகின்றனர். அத்தோடு மாயமான நூற்று ஐம்பதற்கு மேற்பட்டோரை மோப்ப நாய்கள் உதவியுடன் தேடும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட இடங்களில் தற்காலிக பாலங்களை அமைத்து காணாமல் போனவர்களை தேடும் பணி மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தொடர் மழை காரணமாக மீட்புப் பணியில் தொய்வு ஏற்பட்டுள்ளது.
இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய ராணுவ மேஜர் ஜெனரல் மேத்யூ இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட சடலங்களை மீட்டுள்ளதாகவும் மீட்பு பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் கூறியுள்ளார். பலரை உயிருடன் மீட்டுள்ளதாக கூறியுள்ள அவர் உதவி தேவைப்படுவோருக்கு தேவையான அனைத்தும் ராணுவத்தின் சார்பில் வழங்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். மோப்பநாய் உதவியுடன் ஐநூறுக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் மீட்பு பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் மேத்யூ கூறியுள்ளார். இதனிடையே தேசிய பேரிடர் மீட்பு படையுடன் இணைந்து இந்திய விமானப்படை மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு ஐம்பத்து மூன்று மெட்ரிக் டன் நிவாரணம் மற்றும் மருந்து பொருட்களை இந்திய விமானப்படையின் சி பதினேழு சரக்கு விமானம் கொண்டு சேர்த்துள்ளது. மேலும் மீட்பு பணியில் எம் ஐ பதினேழு மற்றும் துருவ் ரக ஹெலிகாப்டர்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இமாச்சல பிரதேச மாநிலத்தில் நிகழ்ந்த மேகவெடிப்பு காரணமாக கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக சிம்லா மாவட்டத்தில் ராம்பூர் பகுதியில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கிய முப்பது பேரை காணவில்லை என கூறப்படுகிறது. மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் மாநில பேரிடர் மீட்பு படையினர் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி ஆகியோர் இன்று வயநாடு செல்கின்றனர். இருவரும் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட அங்குள்ள மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுபவர்களை சந்தித்து ஆறுதல் கூறுகின்றனர். மேலும் தற்காலிக முகாமாக செயல்படும் அரசு பள்ளிக்கு சென்று பாதிக்கப்பட்டோரை சந்திக்க உள்ளனர். முன்னதாக வயநாடு நிலச்சரிவு சம்பவத்தை சுற்றுச்சூழல் பிரச்சினையாக கருதி தொழில்நுட்பம் மூலம் தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராகுல் காந்தி வலியுறுத்தியது குறிப்பிடத்தக்கது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பகுதியில் செயல்பட்டு வரும் தேசிய பேரிடர் மீட்புக் குழு பருவமழை முன்னெச்சரிக்கை பணிகளுக்காக நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு விரைந்தனர். நீலகிரி, கோவை பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதையடுத்து தமிழ்நாடு அரசு பேரிடர் மேலாண்மை ஆணையம் மாநில நிர்வாகம் கேட்டுக்கொண்டதன் பேரில் தேசிய பேரிடர் மீட்பு படையினர் அறுபது பேர் கொண்ட இரு குழுக்களாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள நவீன கருவிகள், ரப்பர் படகு, அதிநவீன சாதனங்களுடன் சாலை மார்க்கமாக நீலகிரி, கோவை மாவட்டங்களுக்கு விரைந்தனர்.
ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டி வாரச்சந்தையில் வரத்து அதிகரிப்பால் சின்ன வெங்காயம் விலை வெகுவாக குறைந்தது. புஞ்சை புளியம்பட்டி வாரச்சந்தைக்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வியாபாரிகள் சின்ன வெங்காயத்தை விற்பனைக்காக கொண்டு வந்தனர். கடந்த வாரம் ஒரு கிலோ சின்ன வெங்காயம் ஐம்பது ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் தற்போது வரத்து அதிகரிப்பால் ஒரு கிலோ பதினைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து விதை வெங்காய விலையும் குறைந்ததால் விவசாய நிலங்களில் சாகுபடி செய்வதற்காக விவசாயிகள் அதிகளவில் விதை வெங்காயத்தை வாங்கிச் சென்றனர். இந்திரா காந்தி தேசிய திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் தொலைதூர மற்றும் ஆன்லைன் படிப்புகளுக்கு விண்ணப்பிக்க ஆகஸ்ட் பதினான்காம் தேதி வரை காலம் நீட்டிக்கப்பட்டுள்ளது. விருப்பமுள்ள மாணவர்கள் IGNOU admission dot Samarth dot edu dot in அல்லது I O P dot IGNOU online dot AC dot I N என்ற இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என கல்லூரி நிர்வாகத்தின் மூலம் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து பிஏ, பிகாம், பிஎஸ்சி போன்ற பொது பிரிவில் சேரும் மாணவர்களுக்கு கட்டண சலுகை வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.